மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில மீண்டும் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அது திமுகவோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு பேசப்படுது இல்லையா?
ஏங்க, எங்கள் கட்சியில் யார் வேட்பாளராக இருக்காங்க அப்படின்றத வந்து இன்னொரு கட்சி சொல்ல முடியுமா?
கம்யூனிஸ்ட் கட்சிகள் அது ரொம்ப அரிதா நடக்கும் இல்லையா?
இல்லை, ஏற்கனவே நிறைய நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
பட் வந்து இது வந்து
உங்கள் சத்யாவில் iPhone 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
அண்ணாமலை கூட ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. அவர் வந்து புத்தக வெளியீட்டு விழாக்கள் நீங்க பார்க்கலாம், ஆனா மக்களை சந்திக்க அவர் வரல அப்படின்னு.
என்னுடைய 18வது வயசுலேருந்து களப்பணியில் இருக்கிறேன். எனவே எனக்கு நான் எந்த ஒரு சட்டகத்துக்குள்ளேயும் வேறு வேலைகளுக்குள்ளேயும் மாட்டிக்கல. எனவே
அதிமுக களத்துல இல்ல, திமுக கூட்டணிக்கு நாங்க தான் போட்டி அப்படின்னு பாஜக சொல்றாங்க.
அவர் டார்கெட் பண்ணுறதே அதிமுகன்ற அவங்க வாங்குற வாக்குகளை நாம் தொடரணும் என்ற இடத்துல இருந்து டார்கெட் பண்ணுறாரு. ஸோ இயல்பாக அவர் அப்படி தான் சொல்றாரு.
இல்ல, ஆனா சித்தாந்த ரீதியா நீங்களும் பாஜகவை தானே எதிரியா நினைக்கிறீங்க?
நிதின் கட்கரி அமைச்சர் அவர்களிடம் கேட்டு பெற்று பாலங்களை உருவாக்கி இருக்கிறது நான். 8 பாலங்கள் ஏறக்குறைய 130 கோடி ரூபாய்க்கு வந்து இப்போ பாலங்கள் கட்டியிருக்கிறோம்.
ஆனா அதிமுக வேட்பாளர் சரவணன் பைனாகுலர் வச்சு தேடிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணீங்க? ரொம்ப குறிப்பா பேசப்படுறது உங்க சொத்து மதிப்பு. தலைப்பு வந்து 10 மடங்கு சொத்து அதிகரித்திருக்கிறது அப்படின்னு.
தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இந்த 5 ஆண்டுகளில் விற்ற புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் நான். எனவே என்னுடைய வருமானம் என்பது
ராகுல் காந்தி படத்தை போட்டு தான் இங்க ஓட்டு கேட்குறீங்க. அங்க வயநாடுல ராகுல் காந்தி கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிற்கிறாரு.
பொது எதிரியை வீழ்த்துவதற்கு கரம் கோர்த்து நிற்கிறது. ராகுல் காந்தி படம் மட்டும் இல்லைங்க, எங்களுடைய தோழமை கட்சி அனைவருடைய படமும் அதில் இருக்குங்க. ராகுல் காந்தி படம் இருக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, 100 ஆண்டுகளில் RSS இயக்கம் அதிகார மையத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா 100 ஆண்டு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு
இல்லைங்க, நீங்கள் RSS தத்துவத்தை நீங்கள் 100 ஆண்டுன்னு சொல்லாதீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு su venkatesan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிறீங்க. சென்ற தேர்தலில் உங்களுக்கு வாக்கு சேகரிக்கிறது இல்லை மக்களை சந்திக்கிறது அப்படின்றதுல ஒரு பெரிய தயக்கம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. திமுக அப்போ எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, திமுக கூட்டணி நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி நீங்கள் உங்களுடைய கேம்பெயினை நடத்தியிருக்கலாம். இப்போ 5 ஆண்டுகள் நிறைவுக்கு பிறகும் மக்களை சந்திப்பது அப்படின்றது எவ்வளோ சவாலாக இருக்கு உங்களுக்கு?
இல்லை, நீங்கள் கேட்க வர்றதுடைய அர்த்தம் வந்து இயல்பாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருக்கும், அதை ஃபேஸ் பண்ணுறதுல இருக்கிற சவால்களை பற்றி கேட்குறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்களும் எம்பியா இருந்து முடிச்சிருக்கிறீங்க, திமுகவும் ஆட்சிக்கு வந்திருக்கு.
ஆமாம், 5 வருஷம். ஆமாம், கரெக்ட். சரி சரி, இது ரெண்டுமே போன முறை இல்லை, அது உண்மைதான். என்னதான் வேலை பார்த்துருந்தாலும் சில குறைகள், சில விமர்சனங்கள், எங்களுக்கு இது செய்யலை அல்லது எங்கள் ஏரியாவுக்கு இது வரலை அப்படின்ற குரல்கள் இருக்க தான் செய்யும். அது வந்து 100க்கு 100% இருக்காதுன்னு நான் சொல்ல. ஏன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்ன, ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பணி என்ன, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பணி என்ன என்பதெல்லாம் பற்றிய ஒரு முழு புரிதலோடு வந்து களம் இருக்காது, சமூகம் இருக்காது. எங்கள் தெருக்கு வந்து ரோடு இல்லை அல்லது சாக்கடை இல்லை, நீ என்ன பண்ண அப்படின்ற கேள்வி தான் எல்லாத்துக்கும் ஒரே கேள்வியாக தான் இருக்கும், ஒரே டெம்ப்ளேட் தான் எல்லாத்துக்குமே வந்து. அது உண்மைதான். ஆனால் அதை தாண்டி வந்து நமக்கு ஒரு will power இருக்கணும்ல, நமக்கு ஒரு திருப்தியும் நிறைவும் இருக்கணும்ல, அது எங்களுக்கு இருக்குது. இந்த 5 ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் ஆற்றிய பணி இருக்கு இல்லையா, அது வந்து மேக்சிமம் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுருக்கிறேன். நானும் என்னுடைய இயக்கமும் நாங்களும் செஞ்சுருக்கிறோம். எனவே வந்து இதை விட யார் செஞ்சுருக்கா சொல்லு அப்படின்ற கேள்வியிலிருந்து தான் வந்து எங்களை நோக்கி வருகிற கேள்வியை நான் எதிர்கொள்கிறேன்னு நான் நினைக்கிறேன். எனவே அந்த ஒரு திருப்தி இருக்குது. அதே போல் திமுக அரசை பொறுத்த வரைக்கும் மற்ற விமர்சனங்கள்லாம் வந்து எல்லா அரசின் மீது இருக்கலாம். ஆனால் திமுக அரசு கொண்டு வந்திருக்கிற நலத்திட்டங்கள் இருக்குல்ல, அது சென்று சேர்ந்திருக்கிற எல்லை வந்து இதுவரைக்கும் இல்லாத புதிய எல்லைகளை தொட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இது ரெண்டும் வந்து கடந்த காலத்தில் இல்லாத கூடுதல் பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த இயக்கங்களே நிறைய போராட்டங்களை கடந்த காலங்களில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னெடுத்துருக்கிறீங்க, அதனால முன்வைக்கிறேன்.
அந்த போராட்டங்கள் நடக்க தானே செய்யும். அந்த போராட்டங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, எவ்வளவு அளவு இருக்குது, அதனுடைய கோரிக்கையை சார்ந்தது. இது இப்போ நடந்து கொண்டு போகிற ஒரு நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு அரசியல் கேள்வியை நோக்கி எல்லா மக்களையும் பதில் எழுத வைக்கிற ஒரு தேர்தல். இந்த கேள்வித்தாளில் அதுக்கு இடமே இல்லை. இந்த கேள்வியே வேற. இந்த கேள்வியை வருகிற பொழுது அதெல்லாம் செஞ்சனால தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஜீவனோட இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அந்த மக்களை ஒரு சரியான அரசியல் புரிதலோடு இந்த கேள்வியை எதிர்கொள்ள வைக்கிறோம் நாங்கள்.
இப்போ ஐடியாலஜியாக தத்துவ ரீதியாக வந்து ஒரு பெரிய சித்தாந்தத்தை எதிர்க்கிறீங்க, நாடாளுமன்றத்தில் அது குறித்து குரல் எழுப்புறீங்க, பேசுகிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே மக்களுக்கான எதிர்பார்ப்புன்றது அவங்க அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகளாக தான் இருக்கும். அதை எப்படி வேறுபடுத்தி பார்க்குறீங்களா?
இல்லை, எல்லாருக்குமே தான். வந்து ஒரு முறை நாடாளுமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மஹுவா மைத்ரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஒரு மசோதாவில் பேசிட்டு வந்து எல்லோரும் பாராட்டிக்கிட்டு இருந்தோம், நல்லா பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு சரியான வேர்டு எனக்கு டக்குனு ஞாபகம் இல்லை, ஒரு டைகரை கம்பேர் பண்ணி ஒன்று வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள்லாம் வந்து புலின்றீங்க, ஆனால் எங்கள் ஊரில் என்னை பூனையாக தான் நடத்துகிறாங்க அல்லது பூனையாக தான் நினைக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே மக்களுடைய எதிர்பார்ப்புன்றது வந்து அந்த அரசியல் களத்தில் பாராளுமன்றத்தில் தத்துவார்த்தமாகவும் அரசியலாகவும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு, வினையாற்ற வேண்டியிருக்கு. அங்கே அதுதான் நம்முடைய பணி. சட்டத்தை இயற்றுவதும் நாட்டுக்கான வரவு செலவுகளை தீர்மானிப்பதிலையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினருடைய பங்களிப்பு இருக்கும். அதே நேரத்தில் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு என்பது மிக அடிப்படையான வேலையை எதிர்பார்ப்பு. அந்த இடத்துல போய் நான் வந்து ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இது நான் ஒரு எம்பி தான், இது வந்து ஒரு ஊராட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை, அல்லது இது மாநகராட்சியுடைய வேலை அப்படின்னு நான் வந்து என்னை வந்து முழுமையாக தனிமைப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த வழக்கத்தை சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் எம்பி தான், ஆனாலும் இந்த வேலையை செய்ய வைக்கிறதுக்குன்னு ஒரு முயற்சியை ஒரு மக்கள் பிரதிநிதின்ற முறையில் நான் எடுக்கணும். அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில மீண்டும் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அது திமுகவோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு பேசப்படுது இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
மார்க்சிஸ்ட் கட்சியை பற்றியே அறியாமையிலேருந்து வர்ற பேச்சு இது. ஏங்க, எங்கள் கட்சியில் யார் வேட்பாளராக இருக்காங்க அப்படின்றத வந்து இன்னொரு கட்சி சொல்ல முடியுமா? இல்லையா? அதே போல் வந்து எங்கள் கட்சி இரண்டாவது முறையாக என்னை வேட்பாளராக தேர்வு செய்து அப்படின்றதே ஒரு மிக முக்கியமான தகுதி நான் நினைக்கிறேன்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் அது ரொம்ப அரிதாக நடக்கும் இல்லையா?
இல்லை, ஏற்கனவே நிறைய நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
பட் வந்து இது வந்து அவ்வளோ எளிதாக நடக்கக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்ல வரேன்.
இப்போ நீங்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்கிறீங்க, 5 ஆண்டுகளில் 150 வெற்றிகள் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒரு எழுத்தாளர், ஒரு இலக்கியவாதி, அரசியல் அப்படின்றது வேற ஒரு களம், அது அன்றாட மக்களை சந்திக்கிற களம். எதிர்கட்சிகள் கூட அண்ணாமலை கூட ஒரு விமர்சனம் வச்சிருந்தார், அவர் வந்து புத்தக வெளியீட்டு விழாக்கள் நீங்கள் பார்க்கலாம், ஆனால் மக்களை சந்திக்க அவர் வரல அப்படின்னு. அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி உணர்றீங்க?
இல்லைங்க, நான் வந்து எப்படி என்ன சொல்கிறது, கல்லூரி காலத்திலேருந்து இயக்க பணியில் இருக்கிறேன். கல்லூரி காலத்திலேருந்து எழுத்து பணியில் இருக்கிறேன். பள்ளிக்கூட வாழ்க்கையில் தான் மட்டும் எழுத்து பணியில் மட்டும் இருந்தேன், இயக்க பணியில் இல்லைன்னு வேணால் சொல்லலாம். கல்லூரியில் உள்ள நுழைஞ்சதுலேருந்து ஆரம்பித்து மாணவர் இயக்கங்களில், எழுத்தாளர் இயக்கங்களில் களப்பணியில் இருந்தேன். அதே நேரத்தில் எழுத்து பணி. இது ரெண்டும் தான் என்னுடைய அடையாளம், இது ரெண்டும் தான் என்னுடைய நிலம் நான் நினைக்கிறேன். இதை வந்து எல்லா காலங்களையும் நான் நிரூபிச்சுக்கிட்டே வந்திருக்கிறேன். அது காவல் கோட்டம் எழுதிய போதும் சரி, முன்னால் இருக்கிறதும் சரி, என்னுடைய ஆய்வுப் பணிகள் முழுக்க களத்தோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும்.
இல்லை, ஒரு எழுத்தாளர் அப்படின்றது ஒரு கற்பனை சம்மந்தப்பட்டது.
இல்லை, அதுதான் வந்து ஒரு புனைவு பணி வந்து ஒரு பெரிய ஆய்வோடு சம்மந்தப்பட்டது. அந்த ஆய்வை வந்து அவரவர்களுக்கான வாழ்க்கையை அனுமதித்திருக்கிற ஒரு பரப்பில் இருந்து அந்த ஆய்வை பண்ணுறாங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு வங்கி ஊழியராகவோ, ஒரு அரசு ஊழியராகவோ, அல்லது தனியார் நிறுவனத்திலேயோ ஊழியராகவோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு எழுத்தாளர்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வாழ்க்கை வந்து ஒரு அளவு தான் வந்து ஆய்வு பணிக்கோ மற்றதுக்கான பரப்பு வாழ்க்கையில் அவருக்கு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். ஏன்னா தினசரி அந்த வேலையில் இருந்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சப்ஜெக்டை தேர்வு செய்து அவர் வந்து எழுதுவார். அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட் தான் அவரால் தேர்வு செய்யவே முடியும். நீங்கள் 2 மீட்டர் துணியை வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சட்டை தான் உங்களால் தைக்க முடியும். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. நான் முழுக்க களத்தில் என்னுடைய 18வது வயசுலேருந்து களப்பணியில் இருக்கிறேன். எனவே எனக்கு நான் எந்த ஒரு சட்டகத்துக்குள்ளேயும் வேறு வேலைகளுக்குள்ளேயும் மாட்டிக்கல. எனவே எனக்கு வெளி மிக பிரம்மாண்டமானது. அதில் இருந்து தான் நான் என்னுடைய படைப்புகளை உருவாக்கிறேன். அதிலிருந்து தான் சமூகம் சார்ந்த புரிதலையும் உருவாக்கி கொள்கிறேன்.
இப்போ பாஜக வேட்பாளர் ராமசீனிவாசன் சொல்லும்போது திமுக கூட்டணி வெர்சஸ் பாஜக கூட்டணி தான் களம் இருக்கு, அதிமுக களத்தில் இல்லை அப்படிங்கிறாரு. திமுக கூட்டணிக்கு நாங்கள் தான் போட்டி அப்படின்னு பாஜக சொல்றாங்க.
இல்லை, அவர் வந்து இப்போ அதிமுகவை தாண்டணும்னு நினைக்கிற பொழுது அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வார்த்தையை தானே சொல்லுவார். அவங்க களத்திலே இல்லை, அதை விட நாங்கள் தான் அப்படின்றது வந்து அவர் டார்கெட் பண்ணுறதே அதிமுகன்ற அவங்க வாங்குகிற வாக்குகளை நாம் தொடரணும் என்ற இடத்துல இருந்து டார்கெட் பண்ணுறாரு. ஸோ இயல்பு அவர் அப்படி தான் சொல்கிறார்.
இல்லை, ஆனால் சித்தாந்த ரீதியாக நீங்களும் பாஜகவை தானே எதிரியா நினைக்கிறீங்க?
சித்தாந்த ரீதியாக கண்டிப்பாக பாஜக தான் எல்லாருடைய முதல் எதிரி, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதிமுக கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவோடு இரண்டரை கலந்தது. அதாவது பாஜகவுக்கு உதவி செய்வது வேறு, அதாவது கூட்டணி தர்மம்னு அவர் எடப்பாடி சொல்கிறார் இல்லையா, கூட்டணி தர்மத்துக்காக வந்து உடனிருப்பது என்பது வேறு, முழுக்க வந்து அதற்குள் கரைவது என்பது வேறு. ஏறக்குறைய பாஜகவின் அனைத்து அரசியல் நிலைப்பாடுகளையும் தான் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டிருக்கு அதிமுக. அதுதான் இப்போ நாங்கள்லாம் சொல்லுகிற குற்றச்சாட்டு.
இப்போ இந்த 5 ஆண்டுகளில் 150 வெற்றிகள் அப்படின்றது மாநில அரசோடு நீங்க சேர்ந்து எடுத்த முயற்சிகளா, இல்ல ஒன்றிய அரசோடு சேர்ந்து எடுத்த முயற்சிகளா?
எல்லாமே சேர்ந்து அதில் வந்து 6-7 தலைப்பு இருக்குது. ரயில்வேல நாம் அடைந்த வெற்றிகள் 19 வெற்றிகள் இருக்குது. அது ஒன்றிய அரசோடு எடுத்த முயற்சி. அதே போல் வந்து மற்ற அஞ்சலகத்துறை உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களில் கிடைத்த வெற்றிகள், அதே போல் வந்து மாவட்டத்துக்கு கிடைத்த வெற்றிகள், அது வந்து மாநில அரசோடு சேர்ந்து மாநில அரசுக்கிட்ட கோரிக்கை வைத்து அதில் கிடைத்த வெற்றிகள், அப்புறம் வந்து வங்கி மற்ற விஷயங்களில் கிடைத்த வெற்றிகள், இப்படி இருக்குது, எல்லாமே இருக்குது.
இல்லை, ஒன்றிய அரசுகிட்ட இருந்து நீங்க என்ன பெற முடிஞ்சது? ஏன்னா பல எம்பிக்கள் சொல்றது எவ்வளோ கோரிக்கை வச்சாலும் அதை வந்து அங்கே நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து அரசியலாக நம்ம ஒன்றிய அரசை விமர்சிக்கிறோம், ஏன்னா அவங்க அரசியலாக தவறாக இருக்கிறாங்க, அரசியலாக அரசியல் சாசனத்துக்கு எதிராக செயல்படுற ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. எனவே அந்த போராட்டத்தை விடாமல் நாம் நடத்துகிறோம். ஒன்று, புதிதாக உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வர போகிறதே இல்லை. தமிழ்நாட்டை இரண்டாவது பட்ச மாநிலமாக எவ்வளவு வஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ வஞ்சிக்க தான் செய்கிறாங்க. எனவே புதிய
இல்லை, வந்தே பாரத் கொண்டு வந்தோன்றாங்களே.
இல்லை வந்தே பாரத் கொண்டு வரலாம், அது ஒன்றும் இல்லை. அவங்க வந்து மொத்த பட்டியலில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று ட்ரெயினில், ஏன்னா வேறு எந்த புது ட்ரெயினும் விடலை இத்தனை வருஷமாக. எனவே அவங்க வந்து இது போன்ற விஷயங்களை காயின் பண்ணுறாங்க. அதுக்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம், நமக்கு ஆனால் புதிய ரயில் விடுங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க, புதிய ரயில்ன்றது ஒன்லி ஃபார் வந்தே பாரத் மட்டும்தான் அப்படின்னா ரைட், வந்தே பாரத் விடுங்க அப்படி தான் இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது புதிய ரயில் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் பேசலாம். புதுசாக ஏதாவது ரயில் பாதையை துவங்கி புதிய வழித்தடத்தை நீங்கள் வந்து உருவாக்கியிருக்கீங்கன்னு பேசலாம். சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இந்த 10 வருஷத்தில், இந்த 5 வருஷத்தில் புதிய வழித்தடம் பாஜக எது உருவாக்கியிருக்கு? பாஜகவினுடைய அரசு ஏற்கனவே இருக்கிற வழித்தடத்துக்கான நிதியவே ஒதுக்கலை. அதான் நான் பேசியிருக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி 22,000 கோடி தேவை தமிழ்நாட்டுடைய ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டுக்கு. ஆனால் 1600 கோடி போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நினைக்கிறேன் அவங்க ஒதுக்குன பட்ஜெட்டு. அப்புறம் எப்படி இவங்க அப்புறம் எங்கே புதிய பட்ஜெட்டை புதிய வழித்தடத்துக்கு எங்கிட்டு போகிறது? புதிய வழித்தடமே உருவாக்கலை. எனவே நான் சொல்ல வர்றது வந்து இது வந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து அவங்க வஞ்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய எல்லா திட்டத்துக்கும் அநீதி இழைக்கிறாங்க. நியாயம் இழைப்பதில்லை என்பது சாதாரண வார்த்தை, அநீதி இழைப்பது என்பது அதை கடந்த வார்த்தை. அதை கடந்த வார்த்தை தான் உண்மை. இதை தாண்டி அரசு ஏற்கனவே சட்டப்படி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குல்ல, துறைகள், அதுவே செய்ய மறுக்கிற பொழுது அதை நாம் தலையிடுறோம்.
தலையிட்டு அதில் கிடைக்கிற வெற்றிகள், அந்த வெற்றி கிடைச்சதான் ஆகும். அது அதுக்கு அவங்க பதில் கொடுக்காட்டினா சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி வேறு பதிலே கொடுக்க முடியாது. சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரோ அமைச்சக அதிகாரிகளோ அதில் வந்து அதை நியாயப்படுத்தவே முடியாது. நியாயப்படுத்தவே முடியாத, நிராகரிக்க முடியாத இடத்தில் தான் அவங்க நம்மளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுதான் வெற்றியாக மாறுகிறது. அந்த வெற்றிகள் தான் இவைகள்.
இல்லை, அது முக்கியமானது ஏதாவது சொல்ல முடியுமா நீங்கள்?
இப்போ வந்து அஞ்சலகத்தில் வந்து தமிழ் தேர்வு, அதே போல் அஞ்சலகத்தில் வந்து எல்லா அஞ்சல் படிவங்கள் முழுக்க வந்து ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் மட்டும்தான் இருந்தது. அந்த அஞ்சல் படிவங்களில் தமிழ் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து அவங்க வந்து இல்லை தமிழ் இருக்க முடியாதுன்னு எனக்கு பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா அரசியல் சட்டத்தில் இருக்கிற நம்மளுக்கான உரிமைகள் நான் அதை எடுத்து வைத்து தான் நம்ம கேட்குறோம். ரைட்டுன்னு வேறு வழியே இல்லாமல் சரி வந்து இது பெரிய. ரெண்டாவது, நாம் ஒரு பிரச்சனையை வந்து வெறுமனே கடிதம் எழுதுவதன் மூலம் மட்டும் பண்ணல, அந்த பிரச்சனையை உடனடியாக பொது வெளியில் விவாதத்துக்கு கொண்டு வரணும். முடிந்தால் ஒரு போராட்ட வடிவமாக அதை மாற்றுறோம். இது மூணு இணையிற பொழுது இயல்பாக ஒரு அழுத்தம் கிடைக்குது. அப்போ ஒரு அரசு ரெஸ்பாண்ட் பண்ணியே ஆக வேண்டியது இருக்குது, பதில் சொல்லி ஆக வேண்டியது. இல்லை நாங்கள் வந்து மாநில மொழியில் வந்து படிவங்களை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது அரசு. நீ மாநில மொழிகளில் படிவம் கொடு என்று நாம் கேட்கிற பொழுது அதுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும். அப்போ என்ன வழி இருக்குது அப்படின்னு நாம சில சட்ட விதிகளை சொல்கிறோம். இந்த பார் இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலம், இங்கே மொழி போராட்டத்தில் நடந்ததால். எனவே உன்னுடைய ஆட்சி மொழி சட்டத்தே இதுக்கு பொருந்தாது, இதுக்கு ஒரு சிறப்பு அந்த அந்தஸ்து இருக்குது, சிறப்பு ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிற பொழுது வேறு வழி இல்லாமல் அவங்க பதில் கொடுக்க வேண்டியது. அப்போ தான் ரிட்டர்னாக முதன்முறையாக பதில் எனக்கு கொடுக்கப்படுது. என்ன பதில் கொடுக்கப்படுது? தமிழ்நாட்டினுடைய அனைத்து அஞ்சலக படிவங்களிலும் தமிழ் இருக்கும். அனைத்து படிவம்னா 1951 படிவங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட படிவம் இருக்குது. பாப்புலர் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, மணி ஆர்டர் ஃபார்ம், இதெல்லாம் பாப்புலர் ஃபார்ம். இது போக நிறைய அன்பாப்புலர் ஃபார்ம். ஸோ அனைத்து படிவங்களும் தமிழிலும் அச்சடிக்கப்படும் அப்படின்னு கொடுத்து அதுக்கு அது எப்போ கொடுப்பீங்க, எப்போ அச்சடித்து முடிப்பீங்கன்னு நம்ம கேட்டோம். அது எனக்கு கொடுத்துருக்க லெட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இருக்கும். 2 மாதமோ 3 மாதமோ அதுக்குள்ளே. ஏன்னா எல்லா ஃபார்மும் பிரிண்ட் பண்ணணும், முதல்ல மொழிபெயர்க்கணும், பிரிண்ட் பண்ணணும். 3 மாத காலத்துக்குள் நாங்கள் எல்லாத்தையும் அச்சடித்து எல்லா தபால் நிலையங்களுக்கும் அனுப்புகிறோம். நாங்கள் இந்த மாதிரியான வெற்றிகளை சொல்கிறேன்.
இல்லை, இப்போ பாலங்கள் அமைக்கிறது, சாலைகள் போடுறது, அதெல்லாம் ஏதாவது நடந்திருக்கா?
இப்போ உதாரணமாக வந்து மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை இருக்குது. 15 வருடங்களுக்கு முன்னால் போடப்பட்ட 4 வழிச்சாலை. அதுக்கு பிறகு அங்கே பாலமே 15 வருஷம் பாலமே கட்டலை. அவ்வளவு அதிகமான விபத்துக்கள் நடந்த பகுதியாக, மிக அதிகமான ஒரு மாதத்துக்கு சராசரியாக 31 விபத்துக்கள் நடந்த பகுதிகள், அவ்வளவு மரணங்கள் நடந்தது. போன முறை நான் வாக்கு கேட்குற பொழுது மேலூர் பகுதியில், கருங்காலக்குடியில், கொட்டாம்பட்டியில், மேலூரில் நான் வந்து வெற்றி பெற்றால் உறுதியாக இந்த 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 இதெல்லாம் வந்து பிளாக் ஸ்பாட், ஆக்சிடென்ட்டில் பிளாக் ஸ்பாட்டாக வச்சுருக்காங்க, இங்கே முழுக்க பாலங்கள் அமைப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தேன். வாக்குறுதி கொடுத்து மிக அதிக பாலங்களை நிதின் கட்கரி அமைச்சர் அவர்களிடம் கேட்டு பெற்று பாலங்களை உருவாக்கி இருக்கிறது நான்.
அதுக்குன்னு தனியாக நிதி ஒதுக்கப்படுதா?
இல்லை, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நிதி இருக்குது. நகாயில் நிதி இருக்குது. நாம் போய் கேட்குறோம். நாம் ரிட்டனாக எனக்கு இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை எனக்கு பாலம் வேணும், இது வந்து ஆக்சிடென்ட் ஜோனு, இந்த 10 வருஷ ஹிஸ்ட்ரி இருக்குது, இவ்வளவு விபத்துக்கள் நடந்து இவ்வளோ மரணங்கள் நடக்கிற பொழுது நீங்கள் எனக்கு கொடுங்கன்னா அமைச்சரை நேரில் பார்த்து தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். முதல்ல எனக்கு கருங்காலக்குடி பாலம் கொடுக்குறாரு, ரெண்டாவது சூரக்குண்டு, மூணாவது வந்து ஐயாப்பட்டி, வரிசையாக 8 ப்ராஜெக்ட் வாங்கியிருக்கிறோம். 8 பாலங்கள் ஏறக்குறைய 130 கோடி ரூபாய்க்கு வந்து இப்போ பாலங்கள் கட்டியிருக்கிறோம்.
ஆனால் அதிமுக வேட்பாளர் சரவணன் பைனாகுலர் வச்சு தேடிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் என்ன பண்ணீங்க?
அவரை வச்சுக்கிட்டேவும் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொல்கிறாரு, தெப்பக்குளத்தில் லைட் போட்டிருக்காரு, அதுக்கு நான் நன்றி சொன்னேன்னு அவரை வச்சுக்கிட்டே சொன்னார். அவ்வளோ பெரிய தெப்பக்குளம் ஃபைனாகுளம் தெரியாதா என்ன? இந்த புஸ்தகம் தெரியாதா என்ன?
நீங்கள் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு பர்சன். நீங்கள் சொன்னீங்க விவாதத்துக்கு அதை கொண்டு வர்றதுன்றது அதுவும் ஒரு காரணம். அதனாலேயே உங்களை வந்து ட்விட்டர் பொலிட்டிஷியன்னு சிலர் சொல்கிறாங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
பிராண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ட்விட்டரில் மட்டும் ஒரு பொலிட்டிஷியன் இருக்க முடியாது. நான் இன்னும் சொல்லப்போனால் உண்மை என்னென்னா, நாங்கள் செஞ்சுக்கு இருக்கிற வேலையில் ஒரு 50% வேலையை கூட எங்களால் வந்து பொது சமூகத்தின் கவனத்துக்கு கொண்டு வர முடியல. அதான் உண்மை. அவ்வளவு வேலைகள் செஞ்சுருக்கோம். நான் சொன்னேன், மக்கள் சந்திப்பு இயக்கத்தை 1.25 வருடம் நான் நடத்துகிறேன். அதாவது 124 ஊராட்சிகள் இருக்குது என்னுடைய தொகுதியில். ஒரு மாநகராட்சி, ஒரு நகராட்சி, 2 பேரூராட்சி. இவ்வளவு பகுதிக்கும் நான் மட்டும் போகாமல் 30க்கும் மேற்பட்ட அரசு துறை அதிகாரிகளோடு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் செலவழிச்சிருக்கிறோம். 1.25 வருஷம் நடத்திருக்கிறேன். இவ்வளோ பெரிய மூமெண்ட்டு அநேகமாக இந்தியாவில் வேறு யார் நடத்திருக்கான்னு எனக்கு தெரியல. 5 லட்சம் மக்களை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இது எல்லாமே என்னுடைய எஃபிலையும் என்னுடைய ட்விட்டர்லையும் நான் போடுறேன். ஒரு லிமிட் தான் போட முடியும். ஆனால் பொது ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கும், தேசிய அளவிலான மாநில அளவிலான பிரச்சனைகளை மாநில ஊடகங்கள் வந்து பிரதிபலிக்கும். உன்னுடைய தொகுதியில் நீ செய்கிற விஷயங்கள்லாம் எப்படி அவங்க பிரதிபலிப்பாங்க? அவங்களுடைய வேலையில் அது இல்லை இல்லையா? எனவே நாங்கள் செய்கிறதுல பாதி கூட வெளியில் சொல்லலை, அதான் உண்மை. சொல்ல முடியலை, எங்களுக்கு அதுக்கான பலம் இல்லை நினைக்கிறேன்.
இல்லை, சமூக வலைதளங்கள் மூலமாக அதை நீங்கள் செயல்படுத்த.
சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் சமூக வலைத்தளம் மூலமாக. இப்போ நான் என்னுடைய வெற்றிகளை முழுக்க வந்து டிஜிட்டல் ஃபார்மில் நாங்கள் கொண்டு வர்றோம். போஸ்ட் போட்டிருக்கோம். போஸ்ட்டில் QR code இருக்குது. QR கோடை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதுக்கு நாங்கள் எழுதின கடிதம், அமைச்சருடைய பதில், அது இப்போ வந்த செய்தி என்ன, நியூஸ் என்ன அப்படின்றது எல்லாமே வரும். அது நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். பொது இன்னும் பரவலாக போகணுன்றக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை, குறிப்பாக வைகை நதி குறித்து நீங்கள் தொட்டு வணங்கி தான் நீங்கள் வேலையை தொடங்குறீங்க. ஆனால் வந்து அது இன்னும் சரியாக தூர்வாரப்படலை, தண்ணி வந்து மேலூர் வரைக்கும் போகணும், அதெல்லாம் சரியாக கவனிக்கப்படலைன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அதான் அன்னைக்கு கூட அவர் கூட கேட்டார், வைகை நதியை வந்து வணங்கி நீங்கள் ஏன் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்கள் அம்மா காலை தொட்டு கும்பிட்டு நீங்கள் போனீங்கன்னா எதுக்கு உங்கள் அம்மா காலை தொட்டு கும்பிட்டீங்கன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்குறதுல ஏதாவது பொருள் இருக்கா? அந்த கேள்விக்கு வந்து அதை தான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, அப்போ அது ஒரு சென்டிமெண்ட்டாக பார்க்குறீங்களா?
அந்த அந்த கேள்விக்கு ஓராயிரம் அர்த்தம் இருக்குது. ஒரு நதியில இருந்து தான் ஒரு நாகரிகம் உருவாகுது. ஒரு நதிக்கரையில் தான் ஒரு நாகரிகம் உருவாகுது. ஒரு நதிக்கரையில் தான் ஒரு மனித வாழ்வு செழுமை அடையுது. ஒரு மனித வாழ்வு அடுத்த கட்ட வளர்ச்சி அடையுது. ஒரு காடுகளில் இருந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை முறை மாறி வேளாண்மைன்ற ஒரு இடத்துக்குள்ள பண்படுது. ஒரு நிலம் பண்படுது. மனித மனம் இன்னும் பண்பட வேண்டியிருக்கணும்ல. பண்படுறது இருக்குல்ல, கல்டிவேட் ஆகிறது இருக்குல்ல, பண்படுறது வந்து நதிக்கரையிலேருந்து தான் பண்படுது. எனவே அதனுடைய ஆழம் வந்து நதியை வணங்குவதனுடைய ஆழம் மிகப்பெரியதுன்னு நான் நினைக்கிறேன். வைகையை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்முடைய சங்க இலக்கியத்தில் எல்லா நதியும் பற்றி சங்க இலக்கியம் சொல்லுது. வைகையை பற்றி மட்டும் சொல்கிற பொழுது தமிழ் வைகை அப்படின்து. எனவே தமிழ் மொழியினுடைய ஒரு ஆரம்பம், ஒரு துவக்கம் இங்கே நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்றத அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. எனவே வைகையை வணங்கி நம்ம தொடங்குறோம். வைகையை சார்ந்து நிறைய கனவுகள் இருக்குது. அந்த கனவுகளுக்காக தொடர்ந்து முயற்சிக்கிறோம். அந்த முயற்சியின் விளைவு தான் இப்போ வந்து மாநில அரசு அறிவித்திருக்கிற வைகை நதி பாதுகாப்புக்கான திட்டம் வந்து அது மிக முக்கியமான அறிவிப்பு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. நாங்களும் முதலமைச்சர் வைகை நதி பாதுகாப்புக்காக, நதி புனரமைப்புக்காக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எங்களுடைய தொடர்ந்த கோரிக்கையை வந்து இப்போ வைகை வந்து 5 மாவட்டத்தினுடைய PWD பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. எல்லா நதியும் தான் இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. எப்படி கங்கை நதி வந்து ஒரு கவுன்சில், ஒரு மேலாண்மை நிறுவனத்தின் கீழ் இருக்கிறதோ அப்படி இருக்கணும். நீங்கள் தேனியில் விளைகிற ஒரு ஆபத்து வந்து மதுரையை பாதிக்கும். மதுரையில் போய் நீங்கள் சாக்கடை கலந்தீங்கன்னா மானாமதுரையை பாதிக்கும். மானாமதுரையில் கலக்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்கடுத்து ராமநாதபுரத்தை பாதிக்கும். எனவே இது ஒரு உடல், ஒரு உடலை நான் கைக்கு தனியாக, காலுக்கு தனியாக, தனித்தனி நிறுவனங்களை வச்சு நான் வந்து கட்டுப்படுத்துகிறேன் என்று சொல்லுவது பொருத்தமற்றது. மொத்த வைகையும் வந்து ஒரு உடல். அந்த ஒரு உடலை அதுக்குரிய ஒரு நிர்வாக அழகு, ஒரு நிர்வாக அமைப்பின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்றது எனக்கு.
இப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள்லாம் சொன்னீங்க. ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற எம்பி இவ்வளோ செய்ய முடியும்னா, ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னும் அதிகமாக செய்ய முடியும்ல? மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்கல்ல?
அது உண்மைதான். இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். நான் அந்த நூலை வெளியீட்டு விழாவில் பேசினேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, 500 கோடி கல்வி கடன் எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் பெற்றுக் கொடுத்துருக்குறோம். நான் பாஜகவுடைய எம்பியை சவாலுக்கு கூப்பிடல. பாஜகவுடைய அமைச்சர், தர்ம நிதி அமைச்சர், அவங்க ராஜ்யசபா, MOS இணையமைச்சர் இருக்காங்களா, ஃபினான்ஸ் இணை MOS, அவர் தொகுதியில் இந்த அளவுக்கு பெற்றுக் கொடுத்துருக்காரா சொல்லுங்கன்னு கேட்டேன். அதே போல் சமூக நலத்துறை அமைச்சர், இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் 19,800 பேருக்கு உதவிகள் பெற்றுக் கொடுத்துருக்குறோம்.
ஒன்றிய அரசினுடைய சமூக நலத்துறை இணையமைச்சர் திரு நாராயணசாமி அவர் தொகுதியில் 7000 பேருக்கு தான் பெற்றுக் கொடுத்துருக்காரு. அதே போல் மருத்துவ உதவி நிதி ஏறக்குறைய இந்த 5 வருடங்களில் எனவே 220 பேருக்கு நம்ம நினைக்கிறேன் பிரதமர் மருத்துவ நிவாரண நிதி. சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய தொகுதியில் இவ்வளோ பெற்றுக் கொடுத்துருக்காரான்னு சொல்லுங்கள். ஏதாவது அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்ய கிடைக்கிற வாய்ப்பு என்பதை உணர்ந்து அதுக்குரிய ஒரு முழு கட்டமைப்பு உருவாக்குனா தான் இவ்வளோ வேலைகள் செய்ய முடியும். இதுவே இப்போ நான் சொல்கிற இந்த பட்டியெல்லாம் தனி மனித
ஆனால் இப்போ கல்வி கடன் பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்டாலின் சொன்னார் கல்வி கடன் ரத்து செய்யப்படும்னு. அதை நம்பி பல பேர் வந்து கல்வி கடன் வாங்கினாங்க. ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவே இல்லைன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
கண்டிப்பாக அதாவது வந்து இப்பயுமே வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் வந்து 7 லட்ச ரூபாய்க்கு கீழே கல்வி கடன் மேலே இருக்கிறது தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்களே நாடாளுமன்றத்தில் சொன்னோம், தொடர்ந்து சொன்னோம். அது நேரடியாக மத்திய அரசு சம்மந்தப்பட்டது. குறைஞ்சபட்சம் கல்வி கடனுக்கான வட்டியவாவது முதல் படியாக தள்ளுபடி பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய தொகை இது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது உண்மை இல்லை, பெரிய தொகை கிடையாது. நீங்கள் வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்க தொகையை ஒப்பிடுறப்ப இது ஒரு பொருட்டே கிடையாது. கார்ப்பரேட் வரி வந்து 33% 22% ஆகிக்கிறீங்க. ஒரு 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 வருஷத்துக்கு வந்து அது 55,000 கோடி. இந்த 11 வருஷம் எத்தனை லட்சம் கோடி, அதை ஒப்பிடுறப்ப இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு மனம் கிடையாது. யாருக்கு கொடுக்கணுன்றதுல அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது, யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு தெளிவு இருக்குது. அவங்க வந்து மக்களுக்கு அத்தனை லட்சம் மக்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் உண்மை.
மீண்டும் மீண்டும் பிரச்சாரங்களில் அதிமுகவும் பாஜகவும் சொல்கிறாங்க, தேர்தல் வெற்றிக்கு பிறகு su venkatesan நன்றி சொல்ல கூட வரல அப்படின்றாங்களே, அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது பொய். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எல்லா இடங்களிலும் நாங்கள் வந்து இந்த 5 ஆண்டுகள் வந்து அவ்வளவு இயங்கியிருக்கிறோம். நன்றி சொல்கிறதுல ஆரம்பித்து இப்போ வரைக்கும் ஏதாவது ஒன்று சொல்லணுன்றக்காக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
ரொம்ப குறிப்பாக பேசப்படுறது உங்கள் சொத்து மதிப்பு. தலைப்பு வந்து 10 மடங்கு சொத்து அதிகரித்திருக்கிறது அப்படின்னு. நீங்களும் அதுக்கு விளக்கம்லாம் சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு எழுத்தாளராக அதை சம்பாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் தெளிவாக நான் என்னுடைய அவிடவுட்டில் கொடுத்துருக்குறேன். அதில் வந்து அவிடவுட்டில் தனக்கான விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்னுடைய அசையா சொத்து மதிப்பு ஒரு பைசா கூட கூடலை. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே தான் அப்படியே இருக்குது. வங்கியினுடைய இருப்பு கூடியிருக்கு. ஏன்னா என்னுடைய வருமானம் கூடியிருக்கு. என்னுடைய வருமானம் என்ன அப்படின்றத அவிடவுட்டில் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வருமானம் எழுத்தும் எழுத்து சார்ந்த நூட்களுக்கு வருகிற ராயல்ட்டியும் நாடாளுமன்ற உறுப்பினரின் சம்பளம், இது மட்டும்தான் என்னுடைய வருமானம். அதில் நாடாளுமன்ற உறுப்பினரின் சம்பளம் அப்படியே கட்சிக்கு போயிடும். அப்போ என்னுடைய வருமானம் என்ன? எழுத்தும் புத்தகத்துக்கான ராயல்ட்டியும். இது அனைத்தும் வந்து அக்கௌண்ட்டில் வருது, அதை காட்டியிருக்கிறேன். தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இந்த 5 ஆண்டுகளில் விற்ற புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் நான். எனவே என்னுடைய வருமானம் என்பது தமிழ் சமூகத்தின் ஆரோக்கியமான வாசிப்பு பழக்கத்தினுடைய ஒரு அடையாளம்.
இவ்வளோ இது வந்து ஒரு சமூகத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த பகுதியினுடைய பிரதிபலிப்பு இது. எனவே வந்து இதை வந்து இதை தாண்டி இதில் விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை.
கட்சி உங்களுக்கு ஏதாவது நிதி கொடுக்குறாங்களா? செலவுக்கு கொடுப்பாங்கல்ல.
புரியல.
இப்போ நீங்கள் சம்பளத்தை கட்சி கொடுக்கும்போது.
கட்சி முழு நேர ஊழியருக்கான அலவன்ஸ் எதுவோ அதை எங்களுக்கு கொடுப்பாங்க.
அடுத்த விமர்சனம், அதாவது ராகுல் காந்தி படத்தை போட்டு தான் இங்கே ஓட்டு கேட்குறீங்க, அங்கே வயநாட்டில் ராகுல் காந்தி கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிற்கிறாரு, அது முரண்பாடா இல்லையா?
ஒரு முரண்பாடு இல்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பல இடங்களில் தொகுதி உடன்பாடு காணுது பொது எதிரிக்காக. சில இடங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகள் மட்டுமே இருக்கிற இடங்கள்ல ரெண்டும் தனித்தனியாக போட்டி போடுது, ஒன்றோடு ஒன்று எதிர்த்து. இது ஒரு புரிதலும் இல்லை, ஒரு புரிதல்லையும் இதில் பிரச்சனை இல்லை. ஏதாவது பேசணுன்றதுக்காக பாஜக சொல்லு, பாஜக அதை சொல்லும். அங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் ஒன்றா இருக்காங்க, கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் எதிரெதிராக இருக்கிறாங்க, எதிரெதிராக இருக்கிறதா காட்டிக்கிறாங்க அப்படின்றதுல ஒரு முரண்பாடு இல்லை. பொது எதிரியை வீழ்த்துவதற்கு கரம் கோர்த்து நிற்கிறது
இல்லை, அங்கே ராகுல் காந்தி தான் எதிரி, ராகுல் காந்தி தான் போட்டி. ஆனால் இங்கே ராகுல் காந்தி படத்தை வச்சு தான் கம்யூனிஸ்ட் கட்சி வாக்கு சேகரிக்கிறாங்க.
இல்லை. அதை தான் நான் தெளிவுபடுத்தினேன். ராகுல் காந்தி படம் மட்டும் இல்லைங்க, எங்களது தோழமை கட்சி அனைவருடைய படமும் அதில் இருக்குங்க. ராகுல் காந்தி படம் இருக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ராகுல் காந்தியும் காங்கிரஸுடனும் தானே தொகுதி உடன்பாடு தமிழ்நாட்டில். இது என்ன புதுசாக நினைக்கிறீங்க?
அப்போ தமிழ்நாடு மட்டும்தான் இதை பார்க்கணும்.
இது என்ன புதுசாக இன்னைக்கு தேர்தலில் இருக்கிறா? எல்லா தேர்தலையும் இருக்குல்ல, எல்லா தேர்தலும் இருக்கிற ஒன்று தானே.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ கேரளாவில் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டிலேருந்து 4 பிரதிநிதிகள் அவங்க தான் வந்து ரொம்ப கவனம் பெற்றாங்க. அப்படி இருக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சியோட இந்த பின்னடைவு எப்படி பார்க்குறீங்க?
பின்னடைவுலாம் இல்லைங்க. ஏற்கனவே இருக்கிற இடங்கள்ல இருந்து புதிய புதிய சவால்களுக்கு முகம் கொடுக்கிறது என்பதில் வர்ற பிரச்சனைகள். அதில் வந்து தேர்தல் பாலிட்டிக்ஸில், தேர்தல் நடைமுறையில் வெவ்வேறு விஷயங்கள் மாறி இருக்குது. அந்த மாற்றங்களோடு இணைந்து தான் எங்களுடைய வளர்ச்சி சார்ந்ததும் எங்களுடைய மற்ற விஷயங்கள் சார்ந்ததும். அதில் தமிழ்நாட்டில், கேரளாவில், மேற்கு வங்காளத்தில், திரிபுராவில், ஆந்திரா உள்ளிட்ட பல இடங்களில் அமைப்பு ரீதியாக இன்னும் பலத்தோடு தான் இருக்கிறோம். இன்னும் கூடுதல் பலம் பெறுவோம்.
இல்லை, அந்த இடத்து அந்த ஸ்பேஸ் வந்து பிஜேபி கிடைச்சிருச்சுல்ல, வெஸ்ட் பெங்காலில் அவங்க வந்துட்டாங்க 2வது இடத்துக்கு.
இல்லை, உலகம் முழுக்கவே வந்து வலதுசாரி அரசியல் வந்து வலிமை பெற்றிருக்கிற ஒரு காலம். இந்த காலத்தில் எல்லாரும் சேர்ந்து முதல்ல அடிக்கிறது. இப்போ உதாரணமாக இந்தியாவுடைய எதிரி யார்? ரெண்டு பேர், இந்துத்துவாவும் கார்பரேட்டுகளும். இந்த ரெண்டு பேரையும் எதிர்க்கிற ஒரே இயக்கம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சி. அப்போ இயல்பாக இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து முதல்ல அழிக்க நினைக்கிறவங்க கம்யூனிஸ்ட் கட்சி தான். இவ்வளவு பெரிய தாக்குதல், இவ்வளவு பெரிய சக்திகளினுடைய தாக்குதலை மீறி கம்யூனிஸ்ட் கட்சி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி நாளும் இயங்கி கொண்டிருக்கிறது என்றால் இந்த தத்துவமும் மக்களிடம் இருக்கிற பிடிமானமும் தான்.
இல்லை, 100 ஆண்டுகளில் RSS இயக்கம் ஒரு பெரிய வெற்றியை அதிகார மையத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் 100 ஆண்டு காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு
இல்லைங்க, நீங்கள் ஆர்எஸ்எஸ் தத்துவத்தை நீங்கள் 100 ஆண்டுன்னு சொல்லாதீங்க. அந்த தத்துவத்தின் வலது பல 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 வருஷம். அதனுடைய சாதியவாதம், மனுவாத கண்ணோட்டம் என்பது ஏற்கனவே இங்கே ஊறி போயிருக்கிற தத்துவம். அதுக்கு எதிராகத்தான் ஒரு ஜனநாயகமும் சமூக நீதியும் வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு அனைவருக்கும் சமம் என்ற ஒரு சமத்துவத்தை பேசுகிற ஒரு தத்துவம் வந்து எழுந்து வருது. இதனுடைய வயது தான் ரொம்ப குறைவு. இதுதான் வந்து ஆற்றின் போக்குக்கு எதிராக நீந்துவது. ஆற்று போக்கில் நீங்கள் வந்து 100 மீட்டர் போகிறதும் சரி, ஆற்றுக்கு எதிராக அரை இன்ச்சு உள்ள நகர்றதும் வந்து சரி. அவ்வளோ பெரிய விசையும் வெற்றும் தேவை. வரலாறு முழுக்க இப்படிப்பட்ட முற்போக்கு சக்திகள், இந்த பழமைவாதத்துக்கு எதிரான சக்திகள் மிக சிறிய சக்திகளாக தான் இருக்காங்க. ஆனால் வரலாற்றை ஜீவனோடு வரலாற்றினுடைய இயங்கும் ஆற்றலை தக்க வைத்து கொண்டிருந்தவர்கள் இவர்கள் தான்.
முல்லை பெரியார் அணையில் நீர்மட்டத்தை வந்து 142 அடிக்கு உயர்த்தணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதை குறித்து அதை வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு அந்த உரிமையை பெறணும்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் ஏதாவது பேசியிருக்கீங்களா?
தமிழ்நாட்டுக்கு முல்லை பெரியாருடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு, அதுதான் வேண்டும் அப்படின்றதான கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைப்பாடு. அதுக்கு தானே நாங்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். இப்போ வரைக்கும் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இல்லை, நீங்கள் அது குறித்து
இல்லை, அது குறித்து நாடாளுமன்றத்துக்கு பேச வேண்டிய இடமே இல்லையே. இந்த இப்போ நாங்கள் 17வது நாடாளுமன்றத்துக்கு வந்த பிறகு அது ஒரு டிஸ்பியூட்டே ஆகலையே.
திமுகவோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு களத்தில்?
நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப சிறப்பாக இந்த அணி தான் எங்களுடைய மிகப்பெரிய பலம். இந்த அணியினுடைய தலைமை பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் இருக்கிறது. அவர்கள் இந்த தேர்தல் களத்தை எல்லா வகையிலும் ஒருங்கிணைக்கிறதுலையும் சரி, முன்னெடுக்கிறதையும் சரி, மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
உங்கள் சத்யாவில் ஐபோன் 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.